Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒட்டு கேட்கப்பட்ட அண்ணாமலையினுடைய அலைபேசி உரையாடல்கள், ஆபாசமாக பேசினாரா வானதி சீனிவாஸ்? அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகள், இதைத்தான் நம்ம பேச இருக்கிறோம். கல்லால் அடிங்க, கல்லால் அடிங்கிற அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் கொதித்து போயிருக்கிறார். கல்லால் அடிக்க சொல்ற அளவுக்கு கொதித்து போயிருக்கிறார். உள்ளபடியே கல்லால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அந்த வீடியோவும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டு கைதுக்கு பயந்து தலைமறைவான அந்த பாஜகவினுடைய மாவட்ட தலைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். முதல்ல நம்ம பேச வேண்டிய செய்தி அப்படிங்கிறது அண்ணாமலையினுடைய தொலைபேசி ஒட்டு கேட்கப்பட்டதும் வானதி சீனிவாசனுடைய ஆபாச பேச்சு சர்ச்சையும். இது நம்ம முதல்ல பேசிடலாம். மற்ற செய்திகளை உள்ள பேசலாம். வீடியோவுக்குள் செல்லும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. இன்னைக்கு கரூருக்கு வந்திருக்கிறேன். கரூர் நாடாளுமன்ற மக்களவை தொகுதி வேட்பாளர் திருமிகு ஜோதிமணி அவர்களை ஆதரித்து பரப்புரை செய்வதற்காக கரூர் வந்திருக்கிறேன். கரூரில் இருந்து உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், அதில் நீங்கள் அனைவரும் இணையுங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அண்ணாமலை இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட கதர் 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 கதர்னு கதறாருங்க. பயங்கரமா கதறி இருக்கிறார். கதறும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய தொலைபேசி, அவருடைய மனைவியினுடைய தொலைபேசி, அவருடைய உறவினர்களுடைய தொலைபேசி, அவருடைய நண்பர்களின் தொலைபேசி, இவை அனைத்தும் ரெக்கார்ட் செய்யப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்றாருங்க. ரெக்கார்ட் செய்யப்பட்டு இந்த தகவல்களை தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜிக்கு கொடுப்பதாகவும், அவரு நீங்க தொடர்ந்த பொய் வழக்குல உங்களுடைய அபாண்டமான பலியின், நீங்கள் போட்ட அபாண்டமான பலியில அவர் வெளியில இருந்தா உங்களால எங்க கட்சியை வளர்க்கவே முடியாது கொங்கு மண்டலத்துல. ஏன்னா அவரு அரவக்குறிச்சியிலே உங்களை என்ன செஞ்சாரு, கேவலமா உங்களை தோக்கடிச்சிருக்கிறாரு அண்ணாமலைய. அந்த கோபம் வன்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்க, அவர் மீது சார்ஜ் ஷீட் கூட போடாம அவரை வந்து கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகுது அவரை நீங்க சிறையில, அதுவும் எப்படி அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை செய்தவரை நீங்க வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம ஜெயில வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன் பயம்? அந்த பயம் இன்னும் போக மாட்டேங்குது. அவர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உளவுத்துறை அதிகாரிகள் இந்த தகவல் எல்லாம் கொடுக்குறாங்களாம், அவர் அங்கிருந்து இங்க வந்து இயக்குகிறாராம் அப்படின்னு. இப்ப செந்தில் பாலாஜி பற்றி அண்ணாமலைக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல, அதை நம்ம பிறகு பேசுவோம். ஆனா முக்கியமா பேச வேண்டிய ஒரு செய்தி, அண்ணாமலையினுடைய தொலைபேசி ஒட்டு கேட்கப்பட்டது அப்படின்னு இப்ப அண்ணாமலை சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான், தொலைபேசி ஒட்டு கேட்கப்பட்டது, இந்த அதிகாரிகள் எல்லாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, இந்த 2024 தேர்தல் முடிந்த பிறகு இந்த அதிகாரிகள் எல்லாம் சிறையில் இருப்பார்கள். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன கோர்ட்டா ஜட்ஜா, நீ என்ன சொல்றது சிறையில் இருப்பார்கள், யாரு நீங்கிற? சரி, இப்ப அண்ணாமலையுடைய தொலைபேசி உரையாடல் ஒட்டு கேட்கப்பட்டது அப்படின்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. ஆபாச பேச்சு சர்ச்சை வந்திருக்கிறது, வானதி சீனிவாசனுடைய ஆபாச பேச்சு சர்ச்சை. இப்ப அதையும் சேர்த்து பேசல அப்ப அண்ணாமலை, அதை மட்டும் ஏன் மறைக்கிற? அந்த செய்தி ஏன் நீ பேச மறுக்கிற? அதையும் சேர்த்து பேசு. இப்ப அண்ணாமலையுடைய தொலைபேசியை ஒட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, சரியா? தமிழ்நாடு அரசுக்கு இவ இதான் வேலை. தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் போயும் போயும் உன் போனை ஒட்டு கேட்பாங்களா யாராவது? சரியா? இப்போ ஒட்டு கேட்டாங்கன்னு வச்சுப்போம் ஒரு உதாரணத்துக்கு. அண்ணாமலை போனை ஒட்டு கேட்டாங்க. ஒட்டு கேட்டு அதுல என்ன பதிவாயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். அண்ணாமலை போனை ஒட்டு கேட்டிருக்காங்க. கீழே நீங்க கமெண்ட்ல போடுங்க, சரியா? அண்ணாமலை என்னென்ன பேசியிருப்பான் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். என்ன பேசியிருப்பான் தம்பி? வந்து ஹலோ, சரி மாவட்ட தலைவரா, ஓகே ஓகே, சரி, நீங்க என்ன பண்ணுங்க, அவருக்கு தெரியாம அவர் ரூம்ல ஒரு வீடியோ கேமரா வச்சிருங்க. ஆமா, அதை ரெக்கார்ட் பண்ணிடுங்க. அப்புறம் இவருக்கு தெரியாம இங்க ஒரு ஆடியோ வச்சிருங்க, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்க. ஆமா, அவங்க ரெண்டு பேரோட வீடியோவும் ஆடியோவும் ஏற்கனவே வந்துருச்சு. ஆமா ஆமா, இதானே நீ பேசியிருப்ப. யாருக்கு வீடியோ எடுக்கணும், யாருக்கு ஆடியோ வைக்கணும் நான் சொல்லலப்பா, உங்க கட்சிக்காரரு எஸ் வி சேகர் சொல்றாரு, ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறதா உன் வேலை அப்படின்னு. யாரு? நான் சொல்லல, SenthilVel சொல்லல, உன் கட்சிக்காரரு எஸ் வி சேகர் சொல்றாரு. எஸ் வி சேகரை கட்சி விட்டு நிக்க முடியுமா? உன்னால துணிவு இருக்குதா? உன் போனை ஒட்டு கேட்டா அதுல என்ன வரும்? ஆபாசமும் அருவருப்பும் தான் மிச்சம். அதை தாண்டி ஏதாவது வரும்னா என்ன வரும்? யாரையாவது மிரட்டி இருப்ப இல்லையா? மாவட்ட தலைவரா, சரி ஒண்ணும் இல்லை, நம்ம சிபிஐ வருமான வரித்துறை அமலாக்கத்துறை எல்லாம் வராம இருக்குன்னா கொஞ்சம் பாத்துக்குங்க, கவனிச்சு கொஞ்சம் காசை கொடுத்து விட்டுருங்க அப்படின்னு என்ன செஞ்சிருப்ப, மிரட்டி இருப்ப. இதை தாண்டி நீ ஆக்கப்பூர்வமா என்ன பேசியிருப்ப? உனக்கு என்ன பேச தெரியும்? உனக்கு மண்டையில என்ன கிடையாது, அறிவு சுத்தமா கிடையாது, களிமண்ணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்ப இவர் பேச்சை வந்து ஒட்டு கேட்டுட்டாங்களாம். இவர் வந்து என்ன செய்வாரா, ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே, எது ஒன்றியத்துல ஆட்சி மாற்றம் வந்த உடனே திருப்பி அடுத்த இது வந்த உடனே எல்லாரையும் கைது பண்ணி உள்ள வச்சுவாராம். இப்ப kamal hassan வந்து பின்னாடியே வராரு அப்படின்னு வானதி சீனிவாசன் பேசினாங்களே, அதெல்லாம் உன் போன்ல ரெக்கார்டா இருக்குதா? அந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் ரெக்கார்டா இருக்குதா? அதாவது எதுக்கு நீ பதற, ஏன் பதற? பெகாசஸ் அப்படின்னு ஒரு சாப்ட்வேரை வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள், ஆக்டிவிஸ்ட், ஜேர்னலிஸ்ட் எல்லோருடைய பேச்சுக்களையும் ஒட்டு கேட்டது யார்? பாஜக. ஆமாவா இல்லையா?
சொந்த கட்சிக்காரங்களுக்கு எதிராக ஒட்டு கேட்டு உளவு பார்த்து அதை வீடியோ எடுத்து அதை ஆடியோ எடுத்து அவங்களெல்லாம் கட்சியில இருந்து காலி பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்லி உன் மீது உன் கட்சிக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஒட்டு கேட்கிற வேலை உன்னோட வேலைன்னு. அதுக்கு பதில் இருக்குதா? இது எதுக்குமே பதில் இல்லை, இருக்காது. ஏன் இருக்காதுன்னா இப்ப வானதி சீனிவாசன் பேச்சு வெளியா இருக்குது, அதனால இதுக்கு பதில் இருக்காது. வானதி சீனிவாசன் ஏற்கனவே ஒண்ணு பேசிட்டாங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? kamal hassan உதடு சேவை செய்பவர். அது என்ன உதடு சேவை? லிப் சர்வீஸா? என்ன கணக்கு தெரியல. வானதி சீனிவாசன் தான் விளக்கம் கேட்கணும். kamal hassan ஐ பார்த்து வானதி சீனிவாசன் இதற்கு முன்பு சொன்ன வார்த்தை, அவர் உதடு சேவை செய்பவர். ரொம்ப இதெல்லாம் நாகரிகம், நோட்டீஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி. சினிமால அவர் வந்து என்ன செய்யறாரு, நடிக்கின்ற பொழுது சினிமாவில் காதல் காட்சிகளில் அவர் நடிக்கிறார். அதை வச்சுக்கிட்டு வானதி சீனிவாசன் சொல்றாங்க அவர் உதடு, அதுவும் பெண்களுக்கு உதடு சேவை செய்பவர் அப்படின்னு. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப ஒண்ணு பேசியிருக்கிறாங்க, kamal hassan திமுக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை செய்கிறார் அப்படின்னு கூட்டத்திலேருந்து ஒருத்தன் அவரு பின்னாடி வராருங்க. ஓ, பின்னாடி வர்றாரா? அவருக்கு பின்னாடி வர்றதுதான் வேலை. அவருக்கு பின்னாடி வர்றதுதான் வேலைங்கிறது வானதி சீனிவாசனுக்கு எப்படி தெரியும்? இது என்ன பேச்சு? என்னது இது? இது என்ன அர்த்தத்துல இப்படி சொல்றீங்க? கேட்டா இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, அவர் தேர்தலில் எனக்கு பின்னாடி தான் வந்தார். அதாவது இந்த மாதிரி இல்லைன்னா இப்ப இது வரைக்கும் தோணலைன்னா கூட இப்ப நானே எடுத்து கொடுத்துருக்கேன்ல, இந்த ஐடியாலாம் பயன்படுத்திப்பாங்க. ஏன்னா சேரி லாங்குவேஜ்னு சொல்லிட்டு சேரி லாங்குவேஜுக்கு ஒரு புது விளக்கம் கொடுத்தாரல்வா kushboo, அந்த மாதிரி. இப்போ உங்க ஒட்டுமொத்த பாஜகவினுடைய உரையாடல்களை எல்லாம் ஒட்டு கேட்டால் அதை வந்து காது கொடுத்து கேட்க முடியாது. வீட்டுல உட்காந்து குடும்பத்தோட எல்லாம் உட்காந்து அதை கேட்க முடியுமா பாஜக காரங்க பேசுறத? இதுதான் அதுல இருக்கும். ஏன்? ஏன்னா இப்போ ஒரு மாவட்ட தலைவர் இப்ப இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் தமிழ்நாடு காவல்துறையினரால். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பள்ளிக்கூடத்துல காலை உணவு திட்டம் நம்ம முதலமைச்சர் கொண்டு வராருங்க. காலை உணவு திட்டம் கொண்டு வந்து பிள்ளைங்களை நல்லா படிக்கணும், எப்படியா பிள்ளைங்க நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தா, பழனியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பழனி மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன் அவர் வந்து நான் காலை உணவு எப்படி இருக்கிறது என்பதை பரிசோதிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலை உணவு திட்ட பெண் பணியாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். மகுடீஸ்வரன் மாவட்ட செயலாளர். இந்த படத்துல வடிவேலு ஒரு படத்துல காமெடியா பண்ணுவா தெரியுமா? டாய்லெட்டுக்குள்ள போயிட்டு அங்க அந்த தூய்மை பணியாளராக ஒரு கதாபாத்திரத்துல ஒரு பெண் நடிப்பார். இவர் அங்க போவாரு. போய் அந்த அந்த சகோதரி கேட்பாங்க, என்ன சார் அப்படிம்பாங்க. சும்மா சுத்தி பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்ட்டு அந்த பெண் மீது கை வைப்பார். அந்த அம்மா ஓங்கி ஒரு அப்பா அப்போ, சுத்தி பார்க்க வந்தியா? சுத்தி பார்க்கறதுக்கு என்ன பொருட்காட்சியா இல்ல தாஜ்மஹாலா? கக்கூசுல என்னடா சுத்தி பார்க்கறதுக்கு வந்த அப்படின்னா அந்த பெண்கிட்ட தவறாக நடக்க போயிருப்பாரு. யாரு?
வடிவேலு. உடனே அப்படி அப்படி சமாளிப்பார், இல்ல இல்ல நான் வந்து வார்டன், நான் அதனால டாய்லெட்லாம் கிளீனா இருக்கான்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி. இவர் பெரிய கலெக்டர், இவர் போய் காலை உணவு திட்டத்தை சரி பார்க்க போனாராம். போனது முள்ள மாதிரி எதுக்கு? அங்க இருக்கக்கூடிய பெண்ணிடம் தவறாக நடக்க போய் கம்ப்ளைண்ட் ஆகி தலைமறைவா இருந்து இப்ப கைது பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை. நான் என்ன கேட்கிறேன், பாஜக இந்த மாதிரி கதையை தவிர, அதாவது பொம்பளை பிள்ளைகிட்ட தப்பா நடந்துக்கிட்டான், அப்புறம் மாவட்ட தலைவர் ஒருத்தன் என்ன பண்ணா, ஏழை விவசாயிட்ட மிரட்டி அமலாக்கத்துறையை ஏவி விடுவேன்னு மிரட்டி என்ன பண்ணா, காசு ஆட்டையை போட்டான் இல்லையா? அந்த மாதிரி காசு ஆட்டையை போட்டது, உதடு சேவை அப்படின்னு வானதி சீனிவாசன் பேசுனது, இந்த மாதிரி பேச்சுக்களை தாண்டி ஆக்கப்பூர்வமா நீங்க என்ன பேசிட போறீங்க? உங்க பேச்சை என்ன இதுக்கு ஒட்டு கேட்கணும்னு நான் கேட்கிறேன், சீரியஸா கேட்கிறேன் இல்லையா? ஒட்டு கேட்கிற அளவுக்கு நீ முதல்ல ஒருத்தா கேட்டா ஒட்டு கேட்கிறார்கள். இதெல்லாம் ஏன் அப்படின்னா தோல்வி பயம்ங்க. என்ன தமிழ்நாட்டுல மட்டுமா, ஹரியானாவில் இன்னைக்கு ஹரியானாவுல ஒரு வேட்பாளருங்க, அவர் வந்து தொகுதிக்குள்ள போயிருக்கிறாரு. தொகுதிக்குள்ள போனா நீங்க அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹரியானா மாநிலத்தினுடைய சிர்சா தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அசோக் தன்வர் காலில் விட்டு அடிச்சிருக்காங்க கார்ல. நான் அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஏன்னா யூடியூபோட நேம்ஸ் படி நான் வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா நான் உங்களுக்கு அதோட இமேஜை காட்டுறேன், நீங்க பாருங்க. வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க பாத்துக்கலாம். மக்கள் ஹரியானாவுல கல்ல விட்டு அடிக்கிறான் பாஜக காரங்க மீது. வராத, இந்த உள்ளுக்குள்ளே வராத, ஓட்டுக்கிட்டு வராதீங்களா? யாரு, இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா? இல்லை, எல்லாம் யார்? நீங்க சொன்னீங்கல்ல ஹிந்துக்களே, அந்த ஹிந்துக்கள் தான் இன்னைக்கு தெளிவாயிட்டான். தெளிவாயிட்டு உங்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறான். ஹரியானால இன்னும் சில இடங்கள்ல விளம்பர பதாகை மாதிரி வச்சுட்டாங்க. என்னன்னு வச்சிருக்காங்க தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினரோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினருக்கு ஆதரவாக யாருமோ வாக்குகள் கேட்டு ஓட்டு கேட்டு என்ன செய்யாதீங்க, ஊருக்குள்ள வராதீங்க, வந்தா ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு என்ன செஞ்சு வச்சுட்டான், போர்டு எழுதி வச்சிருக்கான். இதெல்லாம் நீங்க எங்க போய் சொல்றது? அப்போ உங்களுடைய மொத்த எஸ்டிடியும் ஹிஸ்டரியும் இப்படித்தான் இருக்கிறது. அதையும் தாண்டி நீங்க ஒருவேளை இந்த மாதிரி பேசாம ஏதாவது பேசியிருப்பீங்க அப்படின்னு சொன்னா அது என்னவா இருக்கும்? அது என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்ப பாஜக ரெண்டு பேர், ரெண்டு பேரோட ஆடியோ லீக் ஆச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசிய ஆடியோ லீக் ஆச்சு. அந்த ஆடியோ எல்லாரும் கேட்டிருப்பீங்க. என்னெல்லாம் பேசினாங்க? திருச்சி சூர்யாவும் டெய்சி அப்படிங்கிற பெண்மணியும் பேசிய ஆடியோ லீக் ஆச்சு. காது கொடுத்து அந்த ஆடியோ உங்களால கேட்க முடியுமா? நடு வீட்டில் உட்காந்து போட்டுருவீங்களா, பிளே பண்ணிடுவீங்களா அந்த ஆடியோவை? என்ன ஆகும்? நாரி போகும். எல்லாம் ஆபாச சொற்கள், வசி சொற்கள். கரெக்டா? அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஏதாவது நடந்துச்சா? அவர் இப்ப கட்சியில இருக்காரா இல்லையா? இருக்காரு. ஏன்? என்ன அண்ணாமலையால நீக்க முடியாது, நீக்க மாட்டார். அப்ப கட்சியில இன்னொரு சர்ச்சை வந்துச்சு, இதே மாதிரி ஆடியோ சர்ச்சை. இன்னொரு பெண்மணி பாஜகல காயத்ரி ரகுராம் வெளிப்படையாக சொல்லிவிட்டார் இந்த குற்றச்சாட்டை உங்கள் மீது. நீங்க இதே மாதிரி வீடியோ ஆடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி ஹனி ட்ராப்லாம் பண்ணி இதான் உங்க வேலைன்னு. அப்ப நான் எதுக்கு திருப்பி அதை சொல்றேன்னா, உங்களுடைய ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணா, அதாவது உளவுத்துறை அதை ரெக்கார்ட் பண்ணுச்சுன்னா உளவுத்துறையே டென்ஷன் ஆகி ஒருவேளை பண்ணா சை சனியா என்னடா இப்படி பேசுறானு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, கழட்டி கீழே வச்சிருவாங்க. அவ்வளவும் ஆபாச குப்பை. இதை வைத்து கொண்டு நீங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கறது என்ன, நான் இது பண்றது என்ன, தமிழ்நாடு அரசு அதிகாரிகளை மிரட்டுவது என்ன? தப்பு தம்பி. நான் என்ன சொல்றேன், காலம் மாறவே மாறாதான் என்ன? ஆட்சியும் அதிகாரமும் உங்களுக்குத்தான் பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? நாளைக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தால் இதே அண்ணாமலையும் ஜெயிலுக்கு போலாம் தானே? அன்னைக்கு செந்தில் பாலாஜி வெளியில இருப்பார், அண்ணாமலை உள்ள இருப்பார். வாய்ப்பு இருக்குல்ல? நடக்கவே நடக்காத வரலாற்றில் இது மாதிரி நடந்தது இல்லையா என்ன? நடந்திருக்குது இல்ல? அமித்ஷாவும் மோடியும் சட்டத்தின் துணை கொண்டு அவர்களும் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, மணிஷ் சிசோடியா மாதிரி, ஏன் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அமித்ஷாவும் சிறை கம்பிகளை எண்ண மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்குது? இந்த நாட்டில் அப்படி ஏதாவது சட்டம் இருக்குதா? வாய்ப்பு இருக்குதானே? அதனால வாய்க்கு வந்ததை நினைச்ச கூடாது, பேசக்கூடாது. இன்னைக்கு ஏதோ ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்குது அப்படின்னு உடனே நீங்க வச்சதுதான் சட்டம், நீங்க வச்சதான் நியாயங்கிற மாதிரி அண்ணாமலை பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. உளவுத்துறை அதிகாரிகளை மிரட்டக்கூடிய மாதிரி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கைது செய்வோம் என்றெல்லாம் சொல்லுவது, இதற்காகவே அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் இன்னொன்னு ஃபைனலா, செந்தில் பாலாஜி உங்களுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையால் சிறையில் இருக்கிறார். அவரை கண்டு ஏன் இப்படி பதற? அவர் ஏன் கண்டு இவ்வளவு பயப்படுற? அவரு சிறைக்குள்ளிருந்து இயக்குகிறாருங்கிற, அவர் தான் இது பண்றாருங்கிற, ஏன் ஏன்னு அவ்வளவு பயம் இருக்குல்ல? அந்த பயம் இருக்கணும். அந்த பயத்தோட நல்ல பிள்ளையா குட் பாயா என்ன இருக்கணும். ஏன்னா அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், செந்தில் பாலாஜி சிறைக்குள் இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் ஒரு இடத்துல கூட என்ன முடியாது, பாஜக வெற்றி பெறுவது கடினம். அது அண்ணாமலைக்கும் தெரியும். அந்த கோபம், அந்த ஆத்திரம் இன்னைக்கு இவ்வாறு பேச வைக்கிறது. அதனால மீண்டும் ஒரு முறை ஒன்றை சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
போனை ஒட்டு கேட்கிற அளவுக்கு நீ ஒர்த்து இல்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த ஒட்டு கேட்கறது, ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறதெல்லாம் உன்னோட வேலை அல்லது பாஜகவினுடைய வேலை. அதை தமிழ்நாடு காவல்துறை அதை செய்ய போறதில்ல. தமிழ்நாடு காவல்துறைக்கு வேற நிறைய வேலைகள் இருக்கிறது. மூணாவது, உன் பேச்ச ஒருவேளை அப்படி ஒட்டு கேட்டாங்கன்னா காது கொடுத்து மனுஷன் கேட்க முடியாது, சை அப்படின்னு கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் உன் பேச்சு இருக்குமே தவிர அறிவார்ந்த பேச்சா எதுவும் அதில் இருக்க போவதில்லை. எனவே உன்னை பற்றிய மிகை கற்பனைகளை, மிகை மதிப்பீடுகளை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு யதார்த்த அரசியலுக்கு தம்பி அண்ணாமலை வந்தால் சரியாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.